Hi friends, welcome back Mathiga's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான redbananamilkshake தாங்க. அதாவது செவ்வாழைப்பழம்மில்க்க்ஷேக். இதை நம்ம சட்டுன்னு ரெண்டே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இதை நீங்கள் டெய்லி எடுத்துக்கிறதுனால உங்கள் உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அனைத்துமே கிடைக்கும். கூடவே ஹீமோக்ளோபினும் அதிகரிக்கும். அதனால் இதை நீங்கள் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் நான் சொல்கிறது தான், இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதுக்கு நான் கால் லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால், ரெண்டு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை, ஒரு ரெட் பனானாவை தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு டம்ளருக்கு தான். உங்களுக்கு ரெண்டு டம்ளர் வேணும்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு பனானா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்தாச்சு. அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற பனானாவை ஆட் பண்ணிக்கணும். காய்ச்சி ஆற வச்ச கால் லிட்டர் பால் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் போல் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கணும். நாட்டு சர்க்கரை இல்லாதவங்க ரெண்டு டீஸ்பூன் ஹனி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் ஆல்ரெடி இந்த வாழைப்பழத்துலேயே நமக்கு சுகர் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணிடணும். இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோதாங்க. சட்டுன்னு ரெண்டே நிமிஷத்தில் நமக்கு ஒரு ஹெல்த்தியான மில்க் ஷேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சரியாக எடுக்க முடியாது. வேலைக்கு போகிறவங்களாகட்டும், ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களாகட்டும் எடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நம்ம இந்த மாதிரி மில்க் ஷேக் பண்ணி கொடுக்கும்போது அவங்க உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அனைத்துமே கிடைக்கும். அதனால் இதை நீங்கள் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த மில்க் ஷேக் குடிக்கும்போது ஒரு சிலருக்கு ஐஸ் க்யூப் போட்டால் தான் பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஐஸ் க்யூபை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எந்த ஐஸ் க்யூபும் இதில் ஆட் பண்ணலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.